புகழ். பழமுதிர் சோலை திருப்புகழ். வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் பணிந்து பணியேனே. ஆதியோடு அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆதியோடு அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்ட ஆடுமயில் என்பதறியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பதறியேனே. ஆதியோடு அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டதாடுமயில் என்ப அறியேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதியுணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து என்னையாள்வாய். சோதியுணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து என்னையாள்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியோடு அந்தம் ஆகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுமயில் என்பதறியேனே. நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதி உணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து என்னையாள்வாய். சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சூரர் குலம் வென்று வாகையோடு சென்று சோலைமலை நின்ற பெருமாளே. சோலைமலை நின்ற பெருமாளே.